மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்னும் பகுதியில் இந்த குளிர்காலத்தில் மழை காலத்தில் நம்மை பெருந்தொற்றாக பீடிக்கிற கப நோய்களிலே இருந்து விடுபடுவதற்கு என்ன செய்வது? பொதுவாக உங்களுக்கெல்லாம் நினைவில் இருக்கும், கப நோயிலே மிக கொடூரமான நோயாக நம்மை எல்லாம் அச்சுறுத்திய நோய் சில ஆண்டுகளுக்கு முன்னால் நிமோனியா என்கின்ற நுரையீரலை தாக்குகிற ஒரு நோய். இந்த நிமோனியாவை ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு நோய் 2020 வந்து இவனை விட அவன் எவ்வளவு தேவலாம் என்று சொல்ல வைத்து விட்டது. அது கோவிட்-19. இப்போ நாம் அந்த கோவிட்-19 பாதிப்பிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு அவசர அவசரமாக முழுமையான ஆய்வுகள் நிறைவுறுவதற்கு முன்னமே ஒரு குறுகிய கால ஆய்வின் அடிப்படையில் ஏராளமான உயிர்கள் காக்கப்பட வேண்டும் என்கின்ற விருப்பத்தில் மிக மிக வேகமாக பல தடுப்பூசி மருந்துகள் உருவாக்கப்பட்டன. அதை பற்றி பல கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு கருத்தை நாம் மறுக்க முடியாது. இந்த தடுப்பூசி மருந்து வெகு பேருக்கு கோவிட் தொற்றுவதிலிருந்து பாதுகாப்பு அளித்திருக்கிறது. அதை மறுக்கவே முடியாது. இங்கொன்றும் அங்கொன்றும் பல கசப்பான அனுபவங்கள் இருக்கலாம். அந்த கசப்பான அனுபவம் இந்த கோவிட் வேக்சினேஷனால தான் என்பதற்கு ஆதாரங்கள் இல்லை. அப்போ தடுப்பூசிகளை பயன்படுத்தி கொண்டு பலருடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மக்கள் வந்து சொல்லுகிறார்கள், இந்த காய்ச்சல் கபம் இந்த சளி ஜுரமெல்லாம் வந்துட்டா ஒரு மாதம் போக மாட்டேன் என்கிறது, 40 நாட்கள் இருமல் தொடர்ந்து இருக்கிறது, சளி தொண்டையிலிருந்து போவதே இல்லை, உடல் வலியும் காய்ச்சலும் எந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டாலும் குறைய மாட்டேன் என்கிறது, தொடர்ந்து அந்த காய்ச்சல் பல நாட்கள் சில வாரங்கள் கூட நீடிக்கின்றன. இதற்கு என்ன காரணம் என்றே புரியவில்லை.
ஒருவேளை நாங்கள் தடுப்பூசி எடுத்துக்கொண்டதுனால கோவிட்-19க்கு எதிர்ப்பாற்றல் எங்களுக்கு வந்தது, மற்ற எதிர்ப்பாற்றல் எல்லாம் சிதைந்து விட்டதோ, மக்களுடைய சந்தேகம். இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். அப்படி சிதைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் அறிவியல் தரவுகள் அப்படி ஏதும் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த 2020க்கு பிறகு சளிக்காய்ச்சல் நோய்களினாலே அவதி உறுபவர்கள் விரைவில் அதிலிருந்து மீளுவதில்லை, சிரமப்படுகிறார்கள். சளி கபத்தொற்றை இப்பொழுது மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஒரு பெயர் வைக்காத கோவிட் போல வந்து இப்பொழுது சளியும் காய்ச்சலும் எங்களை தாக்குகிறது, இது ஒரு கோவிட் அலையோ என்று சொல்லுகிற அளவுக்கு கடுமையாக இருக்கிறது அவருடைய கருத்து. ஆனால் அது கோவிட் இல்லை. கோவிட் இன்ஃபெக்ஷன் ஒரு சிலருக்கு வருகிறது, அதை நாம் ஆய்வில் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் நோய் எதிர்ப்பாற்றலுக்கு ஒரு பெரிய சவாலாக இருப்பதை போன்ற காய்ச்சல்கள், சளி தொல்லைகள் அண்மை காலத்தில் நிறைய வந்து கொண்டு இருக்கின்றன. அவைகளிலே இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு துணை மருந்தாக, துணை உணவாக எவைகளை எல்லாம் கையாளலாம், அவைகளை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.